அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் அஷ்டகஜம். இந்த அஷ்டகஜம் பற்றி ஒரு சில நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது இந்த மாந்திரிக லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதை பற்றின ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மற்ற நபர்களுக்கு இந்த அஷ்டகஜம் பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த அஷ்டகஜம் அப்படிங்கிறது ஒரு தாயத்து பிரயோக முறை. அதாவது ஒரு எந்திரம் எழுதி அதை வந்து தாயத்தில் அடைச்சி அதை பூஜைகள் பண்ணி அதை வந்து நம்ம வந்து கழுத்தில், அந்த நெஞ்சுக்கு நேராக நம்ம வந்து கழுத்தில் அணிஞ்சிக்கிறம்போது நாம் யாரையாவது பார்த்து இல்லை யாரையாவது மனசில் நினச்சி நம்ம வந்து கோபப்படுறோம், மனசில் யாராவது யாரையாவது நம்ம வந்து எதிரியாக நினைக்கிறோம் அப்படின்னா அந்த எதிரிக்கு துன்பத்தை கொடுக்கும். அதே அந்த எதிரி வந்து இல்லை என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தவறு அப்படின்னு வந்துட்டானா அவனுக்கு உண்டான ஒரு சில பரிகார முறையும் அதில் உண்டு. அதை நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த எதிரிக்கு சாந்தம் உண்டாகும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பிரயோக முறையை தான் அஷ்டகஜ பிரயோக முறை அப்படின்னு சொல்கிறது. இந்த அஷ்டகஜ பிரயோக முறையில் நான்கு வகை இருக்குது. அதாவது காளியை வச்சும் அஷ்டகஜம் கட்டுவாங்க, துர்க்கையை வச்சு அஷ்டகஜம் கட்டுவாங்க, பைரவர் வச்சு அஷ்டகஜம் கட்டுவாங்க, அதே போல் வந்து முருகருடைய சடாச்சரம் வச்சும் அஷ்டகஜம் கட்டுவாங்க. இந்த அஷ்டகஜம் பார்த்திங்க அப்படின்னா சும்மா சா சாதாரணமாக தெரியும் நிறைய பேர்களுக்கு. தாயத்து அப்படிங்கிறது சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த அஷ்டகஜம் அப்படிங்கிறது அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ஒரு உடம்புல வந்து அணிஞ்சிருக்க அணிஞ்சிருக்க அதை வந்து கண்டினியூஸாக அவங்க கழுத்தில் வந்து அணிஞ்சிருக்க அணிஞ்சிருக்க அவங்க மனசார எதிரியை வந்து யாராவது எதிரியாக நினைக்கிறாங்க, இல்லை இவங்களை யாராவது எதிரியாக நினைக்கிறாங்க அப்படின்னா எதிரிக்கு பார்த்திங்கன்னா விபத்து உண்டாகிறது, இல்லை எதிரிக்கிட்ட எதிரிக்கு பிரச்சனைகள் உண்டாகிறது, தொடர்ந்து பிரச்சனை பலதரப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறது. அதாவது எ இவங்களை வந்து அவன் எதிரியாக நினைக்க நினைக்க அவன் வந்து துன்பப்படுவான். இந்த அஷ்டகஜத்தோட உங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளை ஒருத்தன் எதிரியாக நினைக்க நினைக்க அவன் வந்து துன்பப்படுவான். என்னைக்கு நம்மளை விட்டு அவன் ஒதுங்குறானோ அன்னைக்கு தான் அவனுக்கு அந்த பிரச்சனைங்கிறது சரியாகும். சரிங்களா? அதுவும் நாம் வந்து அதுக்கு சாந்தி பரிகாரம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான், அதை அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, அவங்க பேரை சொல்லி நம்ம அதை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த பிரச்சனைங்கிறது அவனுக்கு சரியாக போகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய kalimanthirigam YouTube channel சார்பாக வந்து வருகின்ற பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து காளி தீட்சை வழங்க இருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவங்க காளி தீட்சையில் வந்து கலந்துக்கலாம். பொதுவாக காளி தீட்சை அப்படிங்கிறது நம்ம வழியில் பிரயோகம் பண்ணக்கூடிய மந்திர யந்திரங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் தடங்கள் இல்லாமல் வேலை செய்யணும், இல்லை மாந்திரிக விஷயங்கள் தடங்கள் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்னா தாராளமாக காளி தீட்சையை வாங்கிக்கணும். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் சில பேர்களுக்கு நேரடியாக வர முடியலை, தீட்சை என்னால் வாங்க முடியலை அப்படின்னா தீட்சையில் அதற்கு உண்டான பொருட்களை நீங்கள் கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். தீட்சைக்கு உண்டான பொருட்களை வந்து கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். அதே போல் வந்து நம்ம இந்த அஷ்டகஜம் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதற்குண்டான எந்திரங்கள் நாங்கள் வந்து இதில் கொடுக்கறது இல்லை. ஏன்னா வந்து தவறாக யாரும் பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? ஆமாம், இதை வந்து நம்மக்கிட்ட இருக்குது அஷ்டகஜம். வேணும்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? பூஜை கட்டி கொடுப்போம். தாராளமாக தொடர்பு கொண்டு அஷ்டகஜம் தாயத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த அஷ்டகஜம் வந்து இந்த விஷயத்துக்கு தான் பயன்படுமா, வேறு எதுவும் நமக்கு பாதுகாப்பாக இருக்காதா அப்படின்னா, உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் தான் அவங்கள வந்து அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்களை எதிரியாக உங்களோட எதிரி வந்து உங்களை வந்து எதிரியாக நினைக்கிறான் அப்படின்னாலே அவனுக்கு அஞ்ச பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் அந்த செய்வினை வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அந்த நபர்கிட்ட வந்து வேலை செய்யாது. அதாவது இந்த அஷ்டகஜம் அணிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வேலை செய்யாது. நாங்கள் வந்து பெரும்பாலும் இந்த செய்வினை எடுக்கணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு இந்த அஷ்டகஜம் கம்பல்சரி கொடுத்துருவோம். அப்படி கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த பாதி நம்ம எடுத்த பிறகும் மற்றபடி யாரும் அவங்க அவங்களுக்கு அந்த செய்வினை விஷயங்கள் பண்ண முடியாது. அது அந்த அளவுக்கு இந்த அஷ்டகஜத்துடைய சக்திங்கிறது வேலை செய்யும். இதை வந்து கண்டினியூஸாக அணிஞ்சிருக்கணும். இந்த அஷ்டகஜம் இப்போ நீங்கள் அவுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இது வேலை செய்யாது. நீங்கள் அது உங்க வந்து உங்களுடைய கழுத்தில் இருக்க வரைக்கும் தான் அந்த அஷ்டகஜத்துக்கு மதிப்பு உண்டு. அதை நீங்கள் வந்து எடுத்துட்டீங்களாலோ இல்லை தானாக அருந்து விழுந்துருச்சு அப்படின்னாலும் அதற்கு வந்து மதிப்பு கிடையாது. இதை வந்து எப் ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் அணிஞ்சிக்கலாம். இவங்க தான் அணிஞ்சுக்கிறணும் அப்படிலாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் அணிஞ்சிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.